ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. இன்றைக்கி வீடியோவில் நிறையவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட அப்டேட் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரைலாம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து டக்குன்னு க்ளீன் பண்ணி எடுக்க முடியாது இல்லையா? தனித்தனியாக அந்த மாதிரி உருவிட்டுருக்க மாதிரி ஆகும். அதனால நமக்கு டைமும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாக எடுக்கும். இப்போ இதை வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் எப்படி நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி இருக்கிற கீரையெல்லாம் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் உடச்சி எடுத்துருக்கிற மாதிரி. இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற கேரட் துருவல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் ஹோல்ஸ் இருக்கும் பாருங்கள். அந்த இடத்துல மேல் பக்கமாக விட்டு கீழ் பக்கமாக நீங்கள் வந்து உருவிட்டீங்க அப்படின்னா நல்லா நிறைய கீரை வந்து நமக்கு இந்த மாதிரி உருவி கிடச்சிரும். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன சின்ன குட்டி காம்பு கூட இல்லாமல் ரொம்ப அழகாக நம்ம வந்து உருவி எடுத்துட்டோம். வீட்டில் இருக்கிற குழந்தைங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னாலே அவங்க விளையாடிக்கிட்டே சூப்பராக நமக்கு இதை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு முருங்கைக்கீரை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஹனி கேக் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு 2 முட்டை வந்து நான் உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு அதையும் வந்து சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு கப்பில் இருந்து 1.5 கப் வரைக்கும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம் சுகர். எனக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு கப் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஏதாவது ஒரு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து கொடுத்துருங்க. உங்கள்கிட்ட பீட்டர் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் பீட்டர் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதை விட கொஞ்சம் பெரிய கப்பில் வந்து பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த பால் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து நம்ம விஸ்கு வச்சு அடித்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு சல்லடை வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் மாவு சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி சலிச்சு விட்டுருங்க. இந்த டைமில் ஒரு விஸ்கு வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கலந்து கொடுத்துட்டே இருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா அந்த மாவு ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் உங்களுக்கு வந்து கலந்து கிடைக்கணும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா பால் வந்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ முட்டை வந்து உங்களுக்கு சேர்த்துக்கிறது பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து ஒரு சின்ன கப்பில் நம்ம ஆயில் வந்து சேர்த்தோம் இல்லையா, அதே கப் அளவுக்கு நீங்கள் வந்து தயிர் வந்து சேர்த்துக்கலாம், புளிக்காத தயிர்.
இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் சூப்பராக நமக்கு வந்து மாவு ரெடியாகி வந்திருக்கு இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரே வந்து எடுத்திருக்கேன். லைட்டாக ஆயில் அப்படி இல்லைன்னா பட்டர் எதுனா அப்ளை பண்ணினதுக்கப்புறம் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துருங்க. கேக் வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறோம். இப்போ கலந்து எடுத்து வச்ச மாவு இந்த மாதிரி எடுத்து அதில் வந்து சேர்த்ததுக்கப்புறம் 2-3 வாட்டி இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் பேக் பண்ணுறதுக்காக இதை வந்து முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு வச்சுருந்தேன். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பண்ணினதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ண கேக் பேட்டரை வந்து உள்ளுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு 40லேருந்து 45 நிமிஷத்துக்கு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா கேக் வந்து ரொம்ப அழகாக நமக்கு வந்து பேக் ஆகி வந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு ஒரு டூத் பிக் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி குத்தி பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், அடியில் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியும் சூப்பராக இருக்குது. அதோட கலரே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. அதே மாதிரி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கரண்டி அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துட்டு ஒரு கால் கரண்டி அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த சுகரை வந்து நல்லா கரைய விட்டுருங்க. இந்த மாதிரி கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம தேவைப்படுற அளவுக்கு இதில் வந்து தேன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. சுகர் சிரப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து இறக்கி கீழே வச்சிடலாம். அதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஆறி வர்ற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் இதில் வந்து தேன் வந்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்த தேனை நம்ம வந்து கேக்கில் வந்து தடவ போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேக்கோட மேல் பகுதியை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கத்தி யூஸ் பண்ணி அதோட மேல் பகுதியை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கட் பண்ணி எடுக்கிற மேல் பகுதியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கும் போது இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து உங்களோட கேக்கில் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து ஃபுல்லாக அந்த கேக்கை சுற்றிலுமே வந்து நீங்கள் போட்டு விட்டுருங்க. ஏன் அப்படின்னா அந்த சிரப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேக்கில் நல்லா ஊற ஊற டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா ட்ரை ஆகாமவும் இருக்கும் உங்களுக்கு கேக்கு. அதனால நல்லா ஃபுல்லாக வந்து அந்த கேக்கில் ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ஜாம் இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. நான் வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் இருந்து இந்த மாதிரி ஒரு அளவுக்கு 2 ஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே கடாய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண சிரப்பு அதில் கொஞ்சம் இருந்தது. தேவைப்படுற அளவுக்கு இந்த மாதிரி வந்து ஜாம் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி அதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா உங்களுக்கு அந்த ஜாம் எல்லாம் மெல்ட் ஆகிடும். அந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் கூட நீங்கள் வந்து ஹனி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் அதை வந்து இறக்கிருங்க. இதையும் வந்து கேக்கில் ஃபுல்லாகவே வந்து தடவி விட்டுட்டு இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவி எடுத்திருக்கேன்.
துருவின தேங்காய் வந்து இந்த மாதிரி வந்து அந்த பேனில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து வறுத்து விட்டீங்க அப்படின்னா அதோட அந்த ஈரத்தன்மைலாம் போயிட்டு நல்லா அந்த மாதிரி ட்ரை ஆகிடும். ரெடிமேடாக உங்ககிட்ட அந்த ட்ரை கோகனட் இருந்தது அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி வீட்டில் துருவி அதுக்கப்புறம் வறுத்துட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்ல உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இப்போ இதை வந்து ஃபுல்லாக கேக்குக்கு மேலே நம்ம வந்து தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹனி கேக் வந்து வீட்டிலையே தயார் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கேக்குக்கு மேலே வந்து நம்ம பாதி பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி அடியிலையும் வந்து நீங்கள் திருப்பி போட்டுட்டு அதையும் வந்து அந்த ப்ரௌன் கலரில் ஒரு லேயர் இருந்ததுல அதையும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துடுங்க. நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வீட்டிலையே பேக் பண்ணி எடுத்துடலாம். கஷ்டமே இல்லை, நம்ம கடைகளில் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக பார்த்தோன்னே செய்கிற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி வளையல் வந்து இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. வளையலில் வந்து இந்த மாதிரி மெட்டல் வளையல் இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கம்பி வளையல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வளையல் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து யூஸ் பண்ணி ரொம்ப சூப்பரான ஒரு கிச்சன் ஆர்கனைசர் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கட்டப்பையிலலாம் அந்த மாதிரி குச்சி வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது அந்த பைப்பு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். 2 பைப் எடுத்துகிட்டு 2 பக்கமும் வந்து அந்த 2 சைட்லையுமே வந்து ஹோல் போட்டு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா மேலே 2 ஹோல் கீழே 2 ஹோல் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி 2 பக்கத்துலேயும் 2 2 போட்டிருக்கேன். இப்போ வந்து 3 வளையல் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களோட பைப் வந்து கொஞ்சம் லென்த் அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 4-5 வளையல் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வளையல் வந்து நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி 2 பக்கத்துலேயும் வந்து ஒரு நூல் வச்சு கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு நூல் சேர்த்து அந்த 2 வளையலையும் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக நம்மளோட ஆர்கனைசர் முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த சின்ன சின்ன நூலெல்லாம் மேலே இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹோல் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா அந்த பைப்பில், அந்த பைப்பு வழியாக இந்த மாதிரி ஒரு நூல் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஏதாவது கயிறு மாதிரி சேர்த்துக்கோங்க. உள்ள நூல் இருந்ததுனாலும் 2-3 வந்து அதை மடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா உள்ள நூல் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால நீங்கள் அப்படி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கிச்சனோட ஜன்னலில் வச்சு நம்ம இதை வந்து கட்டிடலாம். பாருங்கள், இப்படி தான் இருக்குது நம்மளோட ஆர்கனைசர். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நான் கிச்சனோட ஜன்னலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பியில் வந்து இதை கட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து ரொம்ப நாளுக்கு வந்து வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு ஆர்கனைசர். எவ்வளோ ஸ்பூன், கரண்டி, டம்ளர் வேணும்னாலும் நீங்கள் வந்து ரொம்ப அழகாக அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம ஆணி அடித்து ஏதாச்சும் ஹேங்கர் வந்து மாட்டணும், இல்லை எக்ஸ்ட்ரா வந்து பொருள் இருக்குது நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஹேங்கர் வந்து மாட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எவ்வளோ வேணும்னாலும் உங்களுக்கு சூப்பராக இதில் வந்து வெயிட் தாங்கும். பாருங்கள் எவ்வளோ கரண்டி வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த எஸ்கோக்கி மாதிரி நான் பழைய மெட்டல் வளையலை வந்து வளைச்சிட்டு எஸ்கோக்கி மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதையும் வந்து மாட்டி வச்சுட்டு அதுலேயும் நிறைய கரண்டிகள் வந்து மாட்டியிருக்கேன். டம்ளர் எல்லாம் கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்ததுன்னா செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.